வணக்கங்க. இன்றைக்கி பலாப்பழ சீசன் இல்லையா இப்போது, அதனால் பலாப்பழ பாயசம் தான் பண்ண போகிறேன். சொலையை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி குக்கரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அது ஆறட்டும். வாணலியில் கொஞ்சம் நெய் ஊற்றி எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸையும் உங்கள்கிட்ட என்ன கிடைக்குதோ அந்த ட்ரை நட்ஸை போட்டு வறுத்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுருங்க.
சப்போட்டா போடவாமா?
மறுபடியும் வாணலியை அடுப்பில் வச்சு அதில் வெல்லம் கொஞ்சமாக எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கல் மண்ணெல்லாம் போகிற அளவுக்கு கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பாகு வரணும்னு அவசியம் இல்லை. நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டி ஓரமாக எடுத்து வச்சுருங்க. நிறைய மண் கல்லெல்லாம் இருக்குது. அதை வடிகட்டி பாகு ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. சொலையை தண்ணியெல்லாம் எடுத்துட்டு மிக்சி கப்பில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி வச்சுக்கோங்க. இல்லை கரக்கரன்னு இருந்தால் கூட ஓகே தான். வாணலியில் வடித்து வச்ச சர்க்கரை தண்ணியை ஊற்றி நான் வந்து ஒரு பிஞ்சு உப்பு, கொஞ்சம் சுக்கு, கொஞ்சம் ஏலக்காய் போட்டிருக்கேன். அதை காட்டலை. போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். அரைச்சி வச்ச பலா சொலையை அதில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும் போதும். கொதிச்சிருச்சு ஓரளவு. ரொம்ப நேரம் கொதிக்கணும் அவசியம் இல்லை, கொஞ்சம் கொதிச்சா போதும். கெட்டியாக தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த தேங்காய் பால் கெட்டியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் அதிக அளவுலேயே ஊற்றிக்கலாம். கலந்து விட்டுட்டிங்கன்னா இப்போ பலாப்பழ பாயசம் ரெடி. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் எதுக்கும் அளவு சொல்லலை, உங்களுக்கு தகுந்த மாதிரி அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ ட்ரை ஃப்ரூட்ஸ் அதில் ஆட் பண்ணி நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். லைஃப்பை நல்லா நீங்களும் ஃபேமிலியில் எல்லாேருக்கும் செஞ்சு கொடுத்த லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். வாழ்க்கை வாழ்வதற்காக தாங்க. எல்லார் லைஃப்லேயுமே கஷ்டம் இருக்கும். அதை ஒதுக்கி வச்சுட்டு ஒவ்வொரு நிமிஷமும் லைஃப்பை என்ஜாய் பண்ண ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல் பட்டன் வரும். அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற நோட்டிஃபிகேஷன் எல்லாருக்கும் வரும். நன்றி. வாழ்க வளமுடன். லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள்.